ஒரு காரியத்தை குறித்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால், அல்லது ஒரு காரியத்தை பெறலாமா பெறக்கூடாதா, ஒரு காரியம் நமக்கு உண்டா இல்லையா இப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது அது தேவ சித்தம்தானா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவ சித்தம் என்ற ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளும் முன்பாக அந்த காரியத்திற்காக நாம் ஜெபிப்பதோ அந்த காரியத்திற்காக ஆசைப்படுவதோ கூடாது. வேதம் அதை தான் நமக்கு சொல்லுகிறது. 1 யோவான் 5:14, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவருடைய சித்தம் என்று சொல்லும் பொழுது அது நாம் ஏதோ ஒரு 40 நாள் ஜெபம் பண்ணி கனவுல வந்து தெரிகிறத அந்த சித்தத்தை பற்றி நான் இங்கே சொல்லவில்லை. தேவன் தம்முடைய சித்தத்தை எல்லாம் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். ஒரு வேதாகமத்தில் உள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவன் அதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், அவன் அதை பெற்றுக்கொண்டிருக்கிறானா பெற்றுக்கொள்ளவில்லையா, யாராவது வேதத்திலே அதை பெற்றுக்கொண்டிருக்கிறார்களா, அப்படி பெற்றுக்கொண்டிருப்பார்களானால் அதை பெற்றுக்கொள்ள நமக்கும் உரிமை இருக்கிறது. வேதத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு காரியத்தை தேவன் செய்திருப்பாரானால் அது முழு மனுக்குலத்துக்கும் உரியது. ஆகவேதான் அதை அவனுக்கு செய்கிறார். இப்படிதான் நாம் அவருடைய சித்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் எதை பெற வேண்டுமானாலும் அதை குறித்த தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதுதான் முதற்படி. வேதம் அதனால் தான் சொல்லுகிறது, நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று எபேசியர் 5:17 வாசிக்கிறோம். ஒரு காரியம் தேவனுக்குடைய சித்தம் என்று உறுதியாக நமக்கு தெரிந்துவிட்டால் அதுக்கு ஆசைப்படவோ அதை குறித்து ஜெபிக்கவோ நாம் தயங்க வேண்டியதில்லை. மத்தேயு சுவிசேஷத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். 8வது அதிகாரத்திலே ஒரு குஷ்டரோகி ஆண்டவரை பார்த்து இப்படி கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லுகிறான். அதற்கு இயேசு சொன்னார், சித்தம் உண்டு, சுத்தமாக என்று சொன்னார். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு காரியத்தில் அவருக்கு சித்தம் இருக்கும் என்று சொன்னால் அதை செய்ய அவர் தயங்குவதில்லை, அதை செய்யவும் அவரால் முடியும். அவருக்கு விருப்பம் இருக்கிறது என்றால் வல்லமையும் இருக்கிறது. சுகமாக்க அவருக்கு விருப்பம் உண்டென்றால் சுகமாக்குகிற வல்லமையும் அவரிடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். நாம் நன்றாயிருப்பது அவருடைய விருப்பம் என்றால் நாமை நன்றாயிருக்க பண்ணுகிற வல்லமையும் அவரிடத்தில் இருக்கிறது. நாம் செழிப்பாயிருப்பது, பணக்காரர்களாயிருப்பது தேவனுடைய சித்தம் என்றால் நம்மை ஐஸ்வர்யங்களாக்குகிற வல்லமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. நாம் சுகமாயிருப்பது அவருடைய விருப்பம் என்றால் நம்மை சுகப்படுத்துகிற வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்படுவதனுடைய சித்தம் என்றால் நம்மை ரட்சிப்பதற்கான வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது.
இதுதான் நாம் கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டியது. அவருக்கு ஒரு காரியத்தை குறித்த விருப்பம் உண்டென்றால் அதற்குரிய வல்லமையும் உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சில சமயத்துல நான் இப்படி யோசிக்கிறது உண்டு. பரலோகத்துல சில சமயத்துல வியாதிப்படுவோம், பரலோகத்துல சில பேர் வியாதிப்படுவாங்க, பரலோகத்துல சில சமயத்துல நமக்கு உடம்புல புண்ணெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க. யாரும் அப்படிலாம் கிடையாது, அப்படி இருக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. பரலோகத்துல அப்படி இருக்க முடியாதுன்றாங்க. ஆனா பூமியில நமக்கு வியாதி வர்றதெல்லாம் ஆண்டவருடைய சித்தம் தான் அப்படின்னு சொன்னா அதை ஒத்துக்கிறாங்க. ஆமா ஆமா, பூமியில ஆண்டவருடைய விருப்பம் அதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன நினைக்கிறோம்னா, பரலோகத்துல ஆண்டவருக்கு வேற விருப்பம் இருக்குது, பூமியில அவருக்கு வேற விருப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வேதம் அப்படி சொல்லலை. வேதம் என்ன சொல்லுது? பரலோகத்தில் நம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்துல அவருடைய சித்தம் என்னவோ அதே தான் பூமியிலும் இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? பரலோகத்துல அவருக்கு வேற சித்தம், பரலோகத்துல எல்லாம் நல்லா இருக்கணும், பரலோகத்துல ரோடெல்லாம் தங்கமா இருக்கும், பரலோகத்துல எல்லாம் சுகமா இருப்பாங்க, பரலோகத்துல பசி கிடையாது, பரலோகத்துல அழுகு கிடையாது. ஆனா பூமியில அழலாம், பூமியில வறுமையா இருக்கலாம், பூமியில வியாதியா இருக்கலாம், அதெல்லாம் தேவனுடைய சித்தம் தான், தேவன் அந்த பாதையில கூட நடத்துவாரு அப்படி சொல்றாங்க. இது சில சமயம் புரியாம பேசுறோம். ஆனா நீங்க சரியா வேதத்தை புரிந்து கொண்டீர்களானால் பரலோகத்துல என்ன சித்தமோ அதுதான் பூமியில நடைபெற வேண்டும். ஏன் நம்மளை ஜெபிக்க சொன்னாரு? அவருடைய சித்தம் இல்லாத இந்த வறுமையும் வியாதியும் கஷ்டமும் இந்த பூமியில இருக்குது. அது ஒருவேளை நம்மளை தொடலாம். அப்படி தொடும்போது நாம் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆண்டவரே, இது உங்க சித்தம் இல்லை, பரலோகத்துல இது உங்க சித்தம் இல்லை, பரலோகத்துல குறைவோ வறுமையோ வியாதியோ இல்லை. ஏன்னா அது தேவ சித்தம் இல்லை. தேவ சித்தம் இல்லாத எதுவும் பரலோகத்துல இல்லை. பூமியில ரெண்டும் இருக்குது. அது நம்ம இடத்துல வரும்பொழுது நாம் சொல்ல வேண்டியது, உங்களுடைய சித்தம் இல்லாத எனக்குரியது இல்லை, இது என்னுடைய வாழ்க்கையில பரலோகத்துல உங்களுடைய சித்தம் என்னவோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையில நடக்கணும். இப்படி நாம ஜெபம் பண்ணணும்.